வரலட்சுமே தெரியல சேலம் மாநகரை பொறுத்தவரையில் புதிதாக இந்த லே போடுறாங்க போட்ட இடத்துல பூங்காக்குன்னு இடத்தை ஒதுக்கி அந்த இடங்கள்ல சில தனியார்கள் அங்கங்க அந்த இடத்துல மாநகராட்சியை பூங்காவை எடுத்து சிறப்பு அந்த கழிவு நீர் தான்

நம்ம பிளாட் போடும்போது அது வந்து நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட இடத்திலே தனியார்கள் ஆக்கிரமிப்பு என்று சொன்னால் குறிப்பிட்டு சொன்னால் அதை எடுத்து மாநகராட்சிக்கு சொந்தமாக உறுதியாக கொண்டு வந்து விடலாம் யார் எப்பேற்பட்ட தனியார் வைத்திருந்தாலும் அதை எடுத்து மாநகராட்சி கொண்டு வந்து விடலாம் புதிய பூங்காக்கள் பொறுத்தளவு தேவைக்கேற்ப சேலத்திலே நாம் நிச்சயமாக செய்யலாம் எனவே நான் நேராக பேசுகிறோம் மட்டும்